உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் இதுவும் போட்டு ஒரு குருமா வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தேங்காவை போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு, அது கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பட்டை, ஒரு இலவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் இவ்வளவும் போட்டு அதை நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு அதை போட்டு வறுத்துட்டு ஒரு 3 4 உங்களுக்கு எரிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன ஒரு 3-4 வத்தல், கொஞ்சம் தனியாக மல்லி இதுவும் போட்டு நல்லா வறுத்துடணும். வறுத்து நல்லா செவுக்க வறுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வறுத்து வச்சுட்டு என்ன செய்யணுன்னா, இந்த மீல் மேக்கர் அது எனக்கு சொல்ல தெரியாது, அதை சொல்கிறேன். அதையும் உருளைக்கிழங்கையும் நல்லா ஊற போட்டுட்டு உருளைக்கிழங்கையும் அதையும் நல்லா குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சுட்டு இந்த மசாலையை நல்லா அரைச்சி அதையும் தனியாக வச்சுட்டு 2 பெரிய வெங்காயம் இதை வெட்டி எண்ணெய் கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு போட்டுட்டு திருப்பி நல்லா வதங்கி வர சமயம் இதை அந்த கிழங்கு அவிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கும் அந்த மீல் மேக்கரும் அதில் தட்டி நல்லா கிண்டி கொடுத்துட்டு மசாலையை அரைச்சி வச்சுருக்க மசாலையை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். அப்போ சூப்பராக இருக்கும். ஆப்பம் தின்னலாம், சோத்துக்கும் எடுத்துக்கிடலாம், எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் கொஞ்சம் குழம்பு போல் வேணால் கொஞ்சம் குழம்பு போல் வைக்கணும். கொஞ்சம் லேசாக வறுத்தா போகிறோன்னா லேசாக வறுக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கருப்பு கலரில் வறுக்கணுன்னா அப்படி வறுக்கலாம். இறைச்சி மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும்.
போட்டு எடுத்து வச்சு முடித்த பிறகு கொஞ்சம் ஒரு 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 பிடி தேங்காய் நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அந்த பாலை எடுத்து இறக்கு நேரத்தில் அதில் ஊற்றிடணும்.
இறக்கிட்டு மல்லிக்கீரை வேணும்னா 2 மல்லிக்கீரையும் 2 கருவேப்பிலையும் போட்டுக்கிடலாம்.
கல்யாண வீட்டில் வைக்க கறி. கல்யாண வீட்டில் இறைச்சிக்கு பதில் சில கல்யாண வீட்டில் இந்த கூட்டை வச்சு தருவாங்க. ஆனால் பட்டாணி போடுவாங்க. நீங்கள் வேணும்னா பட்டாணியை ஊற போட்டு வேக போட்டு அதையும் கூட சேர்த்துக்கிடலாம். இது நாங்கள் இப்போ ரெண்டையும் போட்டிருக்கு, உருளைக்கிழங்கும் மீல் மேக்கரும் போட்டிருக்கு. உங்களுக்கு வேணும்னா பட்டாணியும் ஊற போட்டு போட்டால் செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி போட்டு வேணுன்னா செஞ்சு பாருங்கள்.